Mamalla சக்கரவர்த்தி அவரோட கூடாரத்தோட வாசல்ல நின்னு பெரிய பல்லவ சைன்யம் வாதாபி கோட்டை மதுல நெருங்கி போயிட்டு இருக்க காட்சிய பார்த்துட்டு இருந்தாரு. அவரோட வாழ்நாள்லயே ரொம்ப முக்கியமான சம்பவம் அவர் கண் முன்னால நடக்க போறத அவரோட ஆத்மா அவருக்கு சொல்லிட்டு இருந்துச்சு. அன்னைக்கு நைட்டு நடக்கிறதுக்கு இருக்க மகத்தான கோட்டை தாக்குதல் காரணமா ஆயிரம் ஆயிரம் வருஷங்களுக்கு அவரோட பேரு வாதாபி கொண்ட நரசிம்மன்னு சரித்திரத்துல இடம் பெற போகுது. ஆனா அவர் எந்த காரணத்துக்காக இவ்ளோ பெரிய சைன்யத்தை திரட்டிட்டு வந்தாரோ அந்த காரணம் நிறைவேறுமா? சிவகாமிக்கு அவர் கொடுத்த வாக்குறுதி அன்னைக்கோ இல்ல அடுத்த நாளோ நிறைவேற போறது நிச்சயம். 3 நாளைக்குள்ள வாதாபி கோட்டை தகர்ந்து வாதாபி நகரம் பற்றி எரிய போறது நிச்சயம். ஆனா அதை பாக்குறதுக்கு சிவகாமி உயிரோட இருப்பாளா? ஆனா அவ உயிரோட இருந்து வாதாபி எரியற காட்சியை பார்த்துட்டு வந்தா மட்டும் என்ன ஆக போகுது? அவளோட வாழ்க்கை பழைய மாதிரி சந்தோஷமா இருக்க போதா? கண்டிப்பா இருக்க போறது இல்ல. அவளோட ஆசையெல்லாம் சிதைந்து போன ஒரு கனவு மாதிரி ஆயிடுச்சு. ஒருவேளை அந்த சிதைந்த கனவுல கூட சிவகாமி சில சமயம் சந்தோஷத்தை காணலாம். இப்படி யோசிச்சுட்டு இருந்த மாமல்லர் நம்ம கிட்ட கடைசியா விடை பெற்று போன பரஞ்சோதி மறுபடியும் வரதை பார்த்துட்டு கொஞ்சம் வியந்து போனாரு. அவர் கிட்ட வந்ததும், சேனாதிபதி, ஏதாச்சும் புது செய்தி இருக்கான்னு கேட்டாரு. ஆமா பிரபு, சத்ருகனன் திரும்பி வந்துட்டான்னு சொல்லி சத்ருகனன் சொன்னதெல்லாம் ரொம்ப சீக்கிரமா சொல்லி முடிச்சாரு. எல்லாத்தையும் கேட்டுட்டு மாமல்லர் கேட்டாரு, இதனால நம்மளோட யோசனையில ஏதாச்சும் மாற்றம் இருக்கான்னு கேட்டாரு. பெருசா எதுவும் இல்ல, ஆனா கோட்டை தாக்குதலை ரொம்ப சீக்கிரமா நடத்த வேண்டிய அவசியம் வந்திருக்கு. எதிரில பாயிற புலிய விட காலடியில நெளிஞ்சு ஓடுற பாம்பு ரொம்ப ஆபத்தானதுன்னு சொன்னாரு. அப்படின்னா காபாலிகையோட கதையை நீங்க நம்புறீங்களா? உங்களுக்கு யுத்த சீட்டு அனுப்புனது புலிகேசி இல்ல நாகநந்தி பிக்ஷு தானே நினைக்கிறீங்களா? அப்படின்னா சிவகாமி தேவியை பத்தி கவலை அதிகமாகுது. நானும் உங்க கூட கோட்டைக்குள்ள இப்பவே வந்துடட்டுமான்னு மாமல்லர் கேட்டாரு. வேணாம் பிரபு, நீங்க இங்க இருக்கிறது தான் நல்லதுன்னு நினைக்கிறேன்னு பரஞ்சோதி சொன்னாரு. எது எப்படி ஆனாலும் தளபதி பரஞ்சோதி தான் இந்த தடவை சிவகாமிய ஃபர்ஸ்ட் பாக்குறதா முடிவு பண்ணியிருந்தாரு. போன தடவை வந்தப்போ மாமல்லர் ஃபர்ஸ்ட் பார்த்தப்போ நடந்ததெல்லாம் அவருக்கு மறந்து போகல. இந்த தடவை அந்த மாதிரி எதுவும் நடக்காம காப்பாத்துறது நம்மளோட கடமைன்னு அவர் நினைச்சாரு. மாமல்லரும் பல காரணங்கள்னால சிவகாமிய உடனே பார்க்க அவர் விரும்பல. அதனால அவர் என்ன சொன்னார்னா, சரிங்க சேனாதிபதி, ஆனா ஒரு விஷயத்த மட்டும் மறந்துட வேணாம். புலிய விட பாம்பு ரொம்ப பயங்கரமானதுன்னு நீங்க சொன்னது உண்மைதான். நாகநந்தி விஷயத்துல கருணையே பார்க்க வேணாம். அந்த பிக்ஷு உயிரோட இருக்கிற வரைக்கும் இந்த வாழ்க்கையில நம்ம ரெண்டு பேத்துக்கும் நிம்மதியே கிடைக்காது. அதை நீங்க மறந்துடல இல்லைன்னு கேட்டாரு. மறக்க மாட்டேன் பிரபுன்னு பரஞ்சோதி சொன்னாரு. அதுக்கப்புறமும் சேனாதிபதி தயங்கி நிக்கிறத பார்த்துட்டு இன்னும் ஏதாச்சும் சொல்றதுக்கு இருக்கான்னு மாமல்லர் கேட்டாரு.
ஆமா பிரபு, இன்னும் ஒரே ஒரு விஷயம் இருக்கு, மன்னிக்கணும். வாதாபி நகரை எரிக்கணுன்ற உங்களோட முடிவுல எந்த விதமான மாறுதலும் இல்லைன்னு கேட்டாரு. சேனாதிபதி, போதும், இப்பவே நான் கோட்டை வாசலுக்கு போறேன். இனி உங்களை நம்பி எந்த பிரயோஜனமும் இல்ல. நீங்க திருநீறு பூசி ருத்ராட்சரம் போட்டு சிவபஜனை செய்ய போங்கன்னு சொன்னாரு. பிரபு, திருநீறு பூசின சிவபெருமானே திரிபுரத்தையே எரிச்சாரு. இந்த வாதாபியை எரிக்கிறது அவருக்கு பெரிய விஷயம் இல்ல. இன்னைக்கு ராத்திரியே வாதாபி பற்றி எரியறத நீங்க பாப்பீங்கன்னு பரஞ்சோதி சொன்னாரு. அப்படின்னா எதுக்கு இந்த தயக்கம், கேள்வி எல்லாம்னு சக்கரவர்த்தி கேட்டாரு. கடைசியா ஒரு தடவை உறுதிப்படுத்திக்கலான்னு கேட்டேன். கோட்டைக்குள்ள நுழைஞ்சதுக்கு அப்புறம் நகரை எரிக்கணும்னு நீங்க கட்டளை போட்டிருந்தீங்க. அதை மாத்தி செய்யணும்னு நான் விரும்புறேன். முதல்ல வாதாபி தகனம் ஆரம்பமாக போகுது. வெளியில இருந்தபடியே நெருப்பு பந்தங்களை நகருக்குள்ள வீசுற மாதிரி கட்டளை போட போறேன்னு சொன்னாரு. இதுக்கு என்ன அவசியம்னு மாமல்லர் கேட்டாரு. வாதாபில இருந்து கொண்டு வர பொருட்கள்ல பாதி அவங்களுக்கே கொடுக்கணும்னு கட்டளை போட்டிருக்கேன். இப்போ வாதாபி பற்றி எரியறத பாக்குறப்போ அவங்களோட வேகம் 1க்கு 10 மடங்காகும். நாளைக்கு சூரியன் உதிக்கிறதுக்குள்ள நான் அந்த கோட்டைக்குள்ள போயே ஆகணும். அதுக்கும் மேல நம்ம தாமதிச்சா சிவகாமி தேவியை காப்பாத்துறது கஷ்டமாயிடும். சூரியன் உதயமாக போற டைம்ல நீங்களும் ரெடியா இருக்கணும். இன்னைக்கு ஒரு நாள் ராத்திரி தூங்காம வாதாபி தகனத்தை பாத்துட்டுருங்கன்னு சொல்லிட்டு சக்கரவர்த்தியோட பதிலுக்கு கூட வெயிட் பண்ணாம சேனாதிபதி போயிட்டாரு. சேனாதிபதி சொன்ன மாதிரியே அன்னைக்கு நடு ராத்திரியில வாதாபி தகனம் ஆரம்பமாச்சு. கோட்டை மதில சுத்தி அங்கங்க ரொம்ப உயரமான தூக்கு மரங்களை நிப்பாட்டினாங்க. அந்த மரங்கள் மேல ஏறி நின்னு அதுக்கு இன்னும் பயிற்சி செஞ்சிருந்த பல்லவ வீரர்கள் கொளுத்தப்பட்ட தீ பந்தங்களையும் கந்தக வெடிகளையும் நகருக்குள்ள வீசி எறிஞ்சாங்க. தீப்பந்தங்கள் போறப்பவே காத்துனால ஜுவாலை விட்டுட்டே போய் விழுந்த இடங்கள் எல்லாம் குபீர் குபீர்னு தீ மூட்டுச்சு. கந்தக வெடிகள் அங்கங்க வெடிச்சு நெருப்ப பரப்புச்சு. அன்னைக்கு ராத்திரி 3ஆம் ஜாமத்துல லட்சக்கணக்கான மக்கள் வாழ்ந்த அந்த வாதாபி நகரத்துல நாலா பக்கமும் தீ மூண்டு எரிய தொடங்குச்சு. அக்னி தேவனுக்கு உதவி செய்யறதுக்காக வாயு பகவானும் வந்து சேர்ந்தாரு. சுத்தி அடிச்ச காத்துனால தீயோட ஜுவாலைகள் குதிச்சு குதிச்சு பாய்ந்து போய் வாதாபி நகரோட மாட மாளிகைகள், கூட கோபுரங்கள்னு எல்லாத்தையும் எரிக்க ஆரம்பிச்சுச்சு. தீயோட புகையும் சேர்ந்து 8 திசைகளையும் வானத்தையும் மறைச்சிச்சு. அதே நேரத்துல பல்லவ பாண்டிய வீரர்கள் கோட்டைய நாலா பக்கமும் சூழ்ந்துட்டு மதில் மேல ஏறி குதிக்க முயற்சி பண்ணாங்க. அப்ப மதில் மேல இருந்த சளுக்க வீரர்கள் அவங்கள தடுத்தாங்க. அவங்களோட வாளாலையும் வேலாலையும் அம்புகளாலையும் தாக்கப்பட்டு ஆயிரம் ஆயிரம் தமிழ் வீரர்கள் உயிரிழந்து விழுந்தாங்க. இருந்தாலும் கடல்ல பெருங்காற்று அடிக்கிறப்போ ஒரு அலைக்கு பின்னால இன்னொரு அலை இடைவிடாமல் வந்து கரையை மோதுற மாதிரி தமிழ் வீரர்கள் மேலும் மேலும் வந்துட்டே இருந்தாங்க. அதோட கோட்டையோட 4 பக்கத்துல இருந்த வாசல்களும் பலமாக தாக்கப்பட்டுச்சு. ஒரே நேரத்துல 10-12 யானைகள் அதோட துதிக்கையினால பிரம்மாண்டமான மர தூண்களையும் இரும்பு உலக்கைகளையும் தூக்கிட்டு ஆவேசமா கோட்டை வாசல் கதவுகள் மீது மோதினப்போ அந்த கதவுகள் படார் படார்னு தெரிச்சு முறிஞ்சு விழுந்துச்சு. சேனாதிபதி பரஞ்சோதி சக்கரவர்த்தி கிட்ட சொல்லியிருந்த மாதிரியே அன்னைக்கு நைட்டு 4ஆம் ஜாமம் முடியிறப்போ வாதாபி கோட்டை வாசல்களை தகர்த்த பல்லவ வீரர்கள் ஏற்கனவே எரிய ஆரம்பமாயிருந்த வாதாபி நகருக்குள்ள போனாங்க. கோட்டை மதிலை தாக்குன பல்லவ வீரர்களும் எல்லா பக்கத்துல இருந்தும் உள்ள குதிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. வாதாபி நகரம் தீக்கிரையாகும் இந்த சரித்திர பிரசித்தி பெற்ற சம்பவத்தை கீழ்வானத்தில் உதித்திருந்த விடிவெள்ளி கண் கொட்டாமல் பார்த்து வியந்து கொண்டிருந்தது. அடுத்த அத்தியாயத்தில் சந்திப்போம்.